ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதி சிந்தனையில் பதினோராவது பாட்டை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பாடல் வந்து நிர்குண பிரம்மோபாசனை சகுன பிரம்மோபாசனைன்னு அத்வைத சித்தாந்தத்தில் சொல்லுவாள். நிர்குண பிரம்மோபாசனைன்னா இறைவனுக்கு குணங்கள் இல்லாததாய், உருவம் இல்லாததாய், அரூப தியானம். அப்படி அரூப தியானமாக நம்ம அம்பாளை தியானம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு எல்லை இல்லாத ஆனந்தத்தை நமக்கு அவள் அருள்வாள். ஆனந்த உணர்வு. நம்மளாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, அபிராமி பட்டர் எல்லாத்தையும் சொல்லுவார். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியான்னு நாம் விரும்பின பொருள்லாம் கொடுக்குற ஒரு தேவதையாக நம்ம அம்பாளை பார்க்குறோம். அதில் கேட்கும்போது தனம் தரும் கல்வி தரும் அப்படின்னு கேட்கும்போது அந்த கல்வியினாலும் செல்வத்தினாலும் நமக்கு ஒரு விதமான பிரயோஜனம் கிடைக்கிறது. ஆனால் இந்த இடத்துல அம்பாள் ஆனந்த வடிவமாகவே இருக்காள். அம்பாளே ஆனந்த ஸ்வரூபம். அப்படி அவளை தியானம் பண்ணுறதையே மிகப்பெரிய ஆனந்தமாக இருக்கும். ஆனந்த லவீபூத பிரம்மானந்த சந்தத்தீனுமா ரொம்ப அழகாக சொல்லுவார். ஆனந்த லவீபூத பிற ஆனந்தங்களை குறைவுபடுத்துகிற ஆனந்த லவீபூத பிரம்மாத்தியானந்த சந்தத்தே நமஹா. பிரம்மாதியானந்தம்னா என்னன்னா, பிரம்மா அப்படிங்கிறவர் ஒரு தேவதை. அந்த தேவதைகள் அடைகிற ஆனந்தத்துக்கு ஒரு அளவு இருக்குது. அந்த ஆனந்தத்தை அளவுபடுத்துகிறார்கள். அந்த அளவை சிறுமைப்படுத்துகிறாள் இவள். பிரம்மாத்தியானந்த சந்தத்தே நமஹ. இவளுடைய ஆனந்தம் எல்லா ஆனந்தத்தை விட பெருசு. மற்ற ஆனந்தங்கள்லாம் இவளுக்கு முன்னாடி சிறுசாயிடுது. அதனால தான் இந்த இடத்துல எப்படிப்பட்ட வடிவம் சொல்கிறார் பாருங்க. ஆனந்தத்துக்கு ஒரு முடிவு வேற இருக்குது. நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து அதுக்கு தகுந்த சூழல் இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமாக இருக்கோம். ஒரு உணவு எடுத்துங்களேன், நமக்கு ரொம்ப பிடிச்ச உணவு, பிடிச்ச பொழுது சரியான பசியில் கிடைக்கிறது ஆனந்தம்தான், அனுபவிப்போம். ஆனால் அது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம்னா அதே ஆனந்தம், அந்த ஆனந்தம் முடிஞ்சிடும். சாப்பிட்ற வரைக்கும் தான் அந்த ஆனந்தம், இங்கேருந்து இங்கே போகிற வரைக்கும் தான் அந்த ஆனந்தம், அதுக்கப்புறம் அந்த ஆனந்தம் இருக்காது. அப்போ அந்த ஆனந்தம் மிக குறைவான பொழுது, மிகச்சிறிய அளவோடு முடிஞ்சு போயிடுது. ஆனால் இந்த இறைவியான ஆனந்தமானவள் இந்த இடத்துல அபிராமி எந்த இடத்துல சொல்லக்கூடிய அந்த ஆனந்தமானது நிரந்தரமாக இருக்கக்கூடியது. அந்த ஆனந்தமாகவே அம்பாள் இருக்கா.
ஞானியர்கள் இதை தியானம் செய்வார்கள். ஏன் இதை போய் அபிராமி அந்தாதியில் சொன்னார் அப்படின்னா, அபிராமி அந்தாதி பொதுவாக எல்லாருக்குமா சொல்லப்படுறது. ஒரு சன்னியாசி கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுறார், ஒரு கிரகஸ்தன் தரிசனம் பண்ணுறா, ஒரு பிரம்மச்சாரி தரிசனம் பண்ணுறா, ஒரு வானப்பிரஸ்தாசிரமத்தில் இருக்கிறவா தரிசனம் பண்ணுறா. மணி அடிக்கிறது கோயில் மணி வானப்பிரஸ்தாசிரமத்தில் இருந்தால் அது கேட்கும், காட்டில் அவர் இருந்தாலும். அப்படி எல்லாருமே உமையம்மையை தரிசனம் செய்வார்கள். அப்படி இருக்கிற போது ஒரு சன்னியாசியாக இருக்கிறவாளுக்கு இந்த பாடல் மிக அற்புதமான ஒரு வரப்பிரசாதம். நம்ம சன்னியாசிக்கு தானே, இப்போ நாம் கிரகஸ்தாளுக்கெல்லாம் வேண்டாமா, இந்த பாடல் நம்ம கேட்க வேண்டாம், அடுத்த பாடலுக்கு போயிடலாமான்னா இல்லை, நமக்கு அது காமிய பலனை தரக்கூடியது. காமிய பலம்னா என்ன அப்படின்னா, நாம் என்ன நினைச்சாலும் அதை கொடுப்பா. நாம் விரும்பின ஒரு செல்வத்தையோ ஒரு ஆசையோ நிறைவு செய்து வைப்பதாக இந்த தியானம் அமைகிறது. இதெல்லாம் தியானம். அம்பாளை வந்து முன்னாடி பார்த்து நேரடியாக பார்த்து பாடியிருக்கார், அப்படியே முன்னிலையிலே பார்த்துருக்கார். அம்பாள் பிரத்யக்ஷ சாட்சி. அந்த பாடலில் என்ன சொல்றார் முதல்ல எடுத்தோடனே, ஆனந்தமாய் அப்படின்னார். ஆனந்தம் உள்ள உணர்வு. அந்த ஆனந்தத்துக்கு எது அடிப்படையாக இருக்கணும்னா என் அறிவாய். அறிவுங்கிறது பாதுகாப்பை தரக்கூடியது. ஆனந்தம்ங்கிறது உணர்வு, அறிவுங்கிறது பாதுகாப்பை தரக்கூடியது. நிறைந்த அமுதமுமாய். நிறைந்த அப்படிங்கிற வார்த்தையை பார்த்துங்கோ, சம்பூர்ணம், போருங்கிற எண்ணம், முழுதுமாதல், நிரப்புவது, அதான் நிறைந்தேன்னு சொல்ற. பூ பூர்ணே ஜா ஜாயத்தே இது பூஜா, திருப்தி அப்படிங்கிறது. இந்த நிறைவுங்கிறது சில துறையில் நமக்கு வராது. காலம்புரை டிஃபன் சாப்பிடுவோம், வயிறு நிறைஞ்சா மாதிரி தான் இருக்கும். ஆனால் மத்தியானம் வயிற்று விஷயம், அந்த நிறைவு எங்கே போச்சு? திருப்பியும் அதை வந்து நிறைக்கணும், அது குறைஞ்சிரும். அந்த மாதிரி இல்லை அம்பாளுடைய ஆனந்தம். நிறைந்த அப்படியே வழிகிறது. அமுதமுமாய். அமுதம் அப்படின்னா என்ன? திருக்கடையூருக்கும் அமுதத்துக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. ஏன்னா தேவர்கள்லாம் அமிர்தத்தை கடைஞ்சிட்டு வரா, திருக்கடையூர் தலபுராணம். அப்படி கடைஞ்சிட்டு வரா, கடைஞ்சின்னு வந்து ஒரு இடத்துல வைக்கிறா. அது ஒரு குடத்தில் இருக்குது. கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு அந்த அந்த அமிர்தத்தை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு சில முறை இருக்குது. சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கெலாம் ஒரு முறை இருக்குது. இப்படி தான் சாப்பிட்ணும், இந்த வேலைக்கு சாப்பிட்ணும், இந்த உணவை சாப்பிட்ணும் அப்படின்லாம் இருக்குது. அந்த மாதிரி அமிர்தத்தையே கடைஞ்சின்னு வந்திருக்கா, முறையாக சாப்பிட வேண்டாமா? அதனால் அவள் எல்லாரும் மற்ற அனுஷ்டானங்களை பார்க்க போகும்போது விநாயகர் அதிலே பூஜை பண்ணுறார். அப்படி பூஜை பண்ணதுனால தான் அமிர்த கடேஸ்வரர்னு சாமி பேர். நல்லா கவனித்து பாருங்க, சாமி கடமாக இருக்கார் திருக்கடையூரில், அம்பாள் எதுவாக இருக்கான்னா அமிர்தமாக இருக்கா.
சாமி வந்து நெருப்பாக இருக்கார், அம்பாள் ஒளியாக இருப்பா. இப்போ சாமி என்னவா இருப்பாலோ அதுக்கு உடனாக தான் அம்பாள் இருப்பா. அது மாதிரி இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, நிறைந்த அமுதமுமாய். சாமிக்கு பேர் அமிர்த கடேஸ்வரர், குங்குளி கலய நாயனார்னு ஒருத்தருக்கு பேர். கலயம், கலயம்னு சொம்பு. அந்த கலையும் சாமி, அது உள்ளே இருக்கிற அமிர்தம் அம்பாள். திருக்கடையூரில் சாமி அம்பாளையும் பிரிக்க முடியாது, ரெண்டும் ஒன்றா இணைஞ்சிருக்கு. கலையும் சிவபெருமானாக இருக்கார், அது உள்ளே இருக்கக்கூடிய அமுதம் அம்பாளாக இருக்கார். அந்த ரகசியத்தை நமக்கு சொல்கிறார் பாருங்க. நிறைந்த அமுதமுமாய் அபிராமி வானந்தமான வடிவுடையால். இந்த வானம்ங்கிறதே ஒரு ஏமாத்து வார்த்தை. என்ன இது காலங்கத்தால் ஏமாத்து வார்த்தைன்னு சொல்கிறேன். இப்போது வானத்தை பார்த்தா நட்சத்திரம் தெரியறது, சந்திரன்லாம் தெரியறது, இது மாதிரி கோடிக்கணக்கான கிரகங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்கிறா. அதெல்லாம் கிரகம்னு தான் பேர். ஆனால் அந்த இடையில இருக்கக்கூடிய அந்த ஒரு வெளி இருக்கிறதே, அந்த வெளிக்கு ஒரு முடிவு இருக்குமா? முடிவே இல்லை, போயிட்டே இருக்கு அந்த வெளிங்கிறது. அந்த வெளியை தான் இந்த இடத்துல சொல்கிறார், வானந்தமான வடிவுடையால். அப்படின்னா அந்த ஆனந்தத்துக்கு முடிவே இல்லை. ஆமாம், முடிவே இல்லாமல் ஒரு பொருள் ஆனந்தமாக இருந்தால் சலிச்சு போயிடாது. சலிப்பில்லாத ஆனந்தம், அதுதான் இதனுடைய சிறப்பு. இது யோகத்தில் உள்ளவாளுக்கு தான் வரும். யோக பயிற்சி எடுத்துக்கிறவாளுக்கு இந்த அமிர்தம் தலையில் வடியும். குண்டலினி சக்தியை எழுப்புறவாளுக்கு அந்த பிராப்தம் எல்லாருக்கும் கிடைக்கும். பிரம்மச்சரிய விரதம் பன்னிரெண்டு வருஷம் விடாமல் அத்தியனம் பண்ணினால் அதனால் மேதா நாடி வழியாக எல்லாருக்கும் சர்வக்ஷேமமும் உண்டு. அந்த மாதிரி பல ரகசியத்துக்கு சரீரத்து உள்ளேயே ஒரு அமுதம் இருக்குது, எல்லார் உடம்புக்குள்ளேயும் இருக்குது. அந்த அமுதத்தை தான் சொல்கிறார், வானந்தமான வடிவுடையால். அப்படி அந்த அமுதத்தை நாம் பருகலாம், அனுபவிக்கலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு முடிவே இல்லைன்னா முடிவே இல்லாத ஆனந்தத்தில் திளைப்பது. அதான் வானந்தமான வடிவு. அந்த வானத்துக்கு அந்தம் கிடையாது, போயிட்டே இருக்கும், போக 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 போயிட்டே இருக்கும். அதனால் வானந்தமான வடிவுடையால் முடிவே இல்லாதவன் அர்த்தம். அதுக்கு அடுத்தது சொல்கிறார் பாருங்க, மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணாரவிந்தம். மறை இந்த இடத்துல வேதத்தை தெளிவாக சொல்கிறார். மறை நான்கினுக்கும், ரிக்கு யஜுர் சாமம் அதர்வம், மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணாரவிந்தம். சரணாரவிந்தம், சரணம்னா இந்த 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 கால் பாதத்துக்கு பேர், அரவிந்தம்னா தாமரைக்கு பேர். எப்படிப்பட்ட அரவிந்தம்னா முடிவு அது. தானந்தமான சரணாரவிந்தம் அப்படின்னா வேதாந்தம்னு அர்த்தம். மறை நான்கினுக்கும் தான் அந்தமாக இருப்பது சரணாரவிந்தம் அப்படின்னா வேதாந்த ரகசியம், பிரம்ம வித்தை. எதை அறிந்த பின் எதையும் அறிய வேண்டாமோ?
எதை அறிந்தால் எல்லாம் அறிந்ததாக ஆகுமோ? எதை அறிவது வாழ்க்கையின் இலக்கோ? அப்படிப்பட்ட ஒன்றாக தன்னுடைய திருவடி, அவளுடைய திருவடி தான் அந்தமான சரணாரவிந்தம். பிரம்மவித்தியினுடைய முடிவு அது. நான் அப்படியே கலந்து இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது, முடிவே இல்லாமல் இருக்கிறது, மரணம் இல்லாமல் இருக்கிறது, பிறப்பு இல்லாமல் இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஆனந்தத்துக்கெல்லாம் முடிவாக இருக்கிறவ தான் அந்தமான சரணாரவிந்தம். வேதாந்தமாக இருக்கா. அவர் பிரித்து சொல்லுவார், வேத அங்கத்தை தனியாக சொல்லுவார், வேத அந்தத்தை தனியாக சொல்லுவார், வேதத்தை தனியாக சொல்லுவார். அவருடைய பாடலை ரொம்ப நுட்பமாக கவனித்து நம்ம படித்தோம்னா புரியும். இந்த இடத்துல என்ன சொல்கிறார்? மறை நான்கினுக்கும்னு சொல்கிறார். இந்த நாலுக்குமே அந்தம் வேதாந்தம், உபனிஷத்து. அந்த உபனிஷத்து தான் தான் அந்தமான சரணாரவிந்தம்னு சொல்கிறார். அந்த உபனிஷத்துக்களினுடைய பொருளாக தான் அவருடைய பாதாரவிந்தம் இருக்குது. அதாவது ஒரு காலத்தில் திருக்கடையூரில் ஆகம வழியில் பூஜை இல்லாமல் மார்க்கண்டேய கோத்திரத்தில் இருக்கிறவா பூஜை பண்ணியிருக்கா. அந்த மார்க்கண்டேய கோத்திரத்தில் இருக்கிறவா வேதத்தை அனுஷ்டானம் பண்ணுறவா வைதீக முறையில் சிவபெருமானுக்கு பூஜையெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு செய்திகளால் நாம் அறிய கிடைக்கிறது. செவி வழி செய்திகளால் இதை நாம் தெரிந்து கொள்வோம். வைதீகமாகவும் சிவனை வழிபடலாம், ஆகமமாகவும் வழிபடலாம். ஒரு காலத்தில் வைதீகமாக வழிபாடு நடந்திருக்கு அவருக்கு. அதனால தான் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானந்தம். தவளம்னா வெண்மை. இந்த இடத்துல ஆடரங்கம், கானந்தம் ஆடரங்கம். ஆடரங்கம்னா சபை. எம்பிரான் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றது சிவபெருமான சொல்றார். முடிக்கண்ணியதே, கண்ணின மலர், தலைக்கு வைக்கிற மலருக்கு பேர் கண்ணின்னு பேர். எம்பிரான் முடிக்கண்ணி, எம்பிரான் தலையிலே சூடிக்கொண்டுகின்ற மலராக உமையம்மையானவள் இருக்கிறாள் அப்படின்னு. ஆகமங்கள்லாம் என்ன சொல்றது? ஆரக்வதேச்ச பில்வேச்ச நித்திய சந்நிகித சிவஹா. த பத்மமா அம்பாள் இருக்கா. பத்மினீம் பத்மாம் பத்மதலாய தாட்சியும் பத்மபத்ராம், இதெல்லாம் வேதம் அழகாக சொல்றது. சததல தசபத்மம் சம்ஸ்தம் ஆனந்தகந்தம். அதாவது தாமரையே வந்து அம்பாளா சொல்கிறா வடிவம். வள்ளுவர் சொல்லும்போது மலர் மிசை ஏகினான்னு சொல்லுவார். அந்த தாமரை அப்படிங்கிறது நம்மளுடைய பிரம்மரந்தத்துக்கு மேலே இருக்கா சொல்கிறார். அதனால தான் முடிய சொல்கிறார். எம்பினான் முடிக்கண்ணியதே அப்படின்னா அவர் நேரடியாக சொல்லாமல் ஆடரங்காம் அப்படின்னு சொன்னால், ஆடரங்கம்ங்கிறது கூத்த ஆடக்கூடிய சபை.
அதை எப்படி நாம் எடுத்துக்கணும் அப்படின்னா, நிஷ்கல பிரம்ம தியானம், நிர்குண பிரம்ம தியானம். நிஷ்கலம் அவயவம் இல்லாமல் அம்பாளை தியானம் பண்ணுறது, நிர்குணம் குணமற்றவளாய் அம்பாளை தியானம் பண்ணுறது. வேதம் என்ன சொல்கிறது? பரமே வியோமன்னு அப்படின்னு சொல்கிறது. வியோமன்னுன்னா ஆகாசம்னு அர்த்தம். ஆகாசமாகவே அம்பாளை தியானம் பண்ணுறது, பரமே வியோமன்னு அப்படின்னு முடியும் அந்த ஸ்லோகம். அந்த ஆகாசமாக தியானம் பண்ணினா என்ன ஆகும் அப்படின்னா, சிருஷ்டி பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும், தேவதையினுடைய தரிசனங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். நமக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு தனி ஆனந்தம் தரிசனம் பண்ணும்போது உண்டாகும். ஒன்று ஒன்று ஒரு ஆனந்தம் இருக்கோ இல்லையோ, ஒவ்வொரு செயலை சாப்பிடும்போது ஒரு ஆனந்தம், ஒரு நல்ல காட்சியை காணுகிற பொழுது கண்ணுக்கு ஒரு ஆனந்தம், ஒரு நல்ல வார்த்தைகளை கேட்கும்பொழுது செவிக்கு ஒரு ஆனந்தம், அன்பு பாசம் காதல் இது போன்ற உணர்வுகளை உணர்கிற பொழுது உள்ளத்திற்கு ஒரு ஆனந்தம். அந்த மாதிரி இல்லாத ஆனந்தம் இது. இந்த ஆனந்தங்கிறது அந்த ஆனந்தத்துக்குள்ளே இதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா அவரே சொல்லுவார், சுவை ஒளி ஊறு ஒளி ஒன்று படச் சேரும் தலைவி, வேற ஒரு இடத்துல இருக்கு பாட்டு. இந்த அபிராமி அந்தாதிக்கு ஒரு பாட்டை வச்சு ஒரே பாட்டுக்கு வியாக்கியானம் சொன்னேன்னா அடுத்த இடத்துக்கு தொடர்புடையது எல்லா பாட்டுமே. அந்த ஆனந்தத்தை சொல்லலை அவர். அதனால தான் நான் முதல்ல ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், ஆனந்த லவீபூத பிரம்மாத்தியானந்த சந்தத்தீர்மானம். மற்ற ஆனந்தங்களை சிறுமைப்படுத்துகிற பேரானந்த வடிவமாக பக்தர்களுடைய இதயத்திலே தியானம் செய்கிறவர்களுக்கு எப்படின்னா நிர்குண பிரம்மமா, அதாவது குணங்களற்று தியானம் பண்ணக்கூடிய வேதங்களின் பொருளாகிற, வேதங்களின் முடிவாகிற, வேத அந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பொருளை நாம் மனதிலே தியானம் செய்வது என்பது அந்த ஆனந்தம். அவருடைய திருவடி தான் வேதத்தினுடைய முடிவாக இருக்குன்னு சொல்கிற. அம்பாளுடைய திருவடி தான் முடிவு, அம்பாளுடைய திருவடி தான் பிரம்ம வித்தை. அம்பாளுடைய திருவடியை அறிந்து கொள்வதுதான் எதை அறிந்த பின் எதையும் அறிய வேண்டாமோ அந்த பிரம்ம வித்தை. மீண்டும் அதையே நான் சொல்லுகிறேன். அதனால் நிர்குண பிரம்ம உபாசனை இதை பண்ணினா மந்திர சித்திலாம் வரும். இந்த ஒரு ஸ்லோகத்துள்ளேயே மந்திர சித்தி வருது, ஒரு ஆனந்தம் அந்த மனசுக்குள்ளேயே. நான் சொல்லக்கூடிய அந்த அபியாசம் பண்ணினா தான் அந்த ஆனந்தம் வரும். யோகானந்தம்னு தனியாக இருக்குது. அதனால தான் ஆனந்தத்துக்கு பேர் சிவானந்தம்னு சில பேர் வைப்பா, யோகானந்தம்னு பேர் வைப்பா சில பேர் வைப்பா, ஆனந்தவள்ளின்னு சில பேர் வைப்பா, சுஷும்னா நாடின்னு இந்த உடம்புல ஒரு நாடி இருக்குது. யோக சாஸ்திரத்தை எல்லாம் பற்றி ரொம்ப தெளிவாக இதில் நிறைய இடங்களில் குறிப்பு கொடுத்துருக்கார். நான் சென்ற பாடலை கூட சொன்னேன், எழுதாமரைன்னு. அது மாதிரி யோக சாஸ்திரத்தில் நம்ம பாத அங்குஷ்டத்தில் ஆரம்பித்து சிரசு வரைக்கும் சுஷும்னா நாடின்னு இருக்குது. அந்த நாடி வந்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக நாடிங்கிறது என்னென்னா உள்ளிடற்ற குழல். அந்த குழலுக்கு நடுப்புற ஆன்மா முன்னுக்கு முன் வித்யுல்லேகே வபாஸ்வரா நீவாரசூகரத்தன்வி ஆபாத தலமஸ்தகா, பாதத்திலேருந்து தலை வரைக்கும் அந்த நாடி இருக்குது. அந்த நாடியினுடைய விஷயந்தான் இந்த ஆனந்தம்லாம். அதனால தான் வேதத்தினுடைய முடிவுன்னு சொல்கிறார்.
அந்த வேத முடிவாகிற அது சொன்ன வழியிலே வேத முடிவில் தான் ரகசியங்களை சொல்லுவாள். அது கடைசியில் சுருக்கமாக சொல்லுவாள். அது என்ன முடிவு சொல்லும்? வேதத்தினுடைய முடிவு என்ன? அகம் பிரம்மாஸ்மின்னு வரும். அது தன்மையிலே இறைவியை தியானம் செய்வது. போகத்தை அனுபவிக்கணும்னா முன்னிலையில் இறைவனை தியானம் பண்ணுறது. இவரே முன்னிலையில் தியானம் பண்ணுவார் அபிராமி பட்டரே. ஆத்தாலை எங்கள் அபிராமவல்லியே அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்கையீர் பாசாங்குசம் கரும்பு வில்லும் சேர்த்தாலை அப்படின்னு கையில் என்னென்னதெல்லாம் வச்சுட்டுருக்கா, என்னென்ன மாலை போட்டுருக்கா, இப்படிலாம் இருக்கா, ஒல்கு செம்பட்டு உடையாலை புடவை கட்டின்னு வரைக்கும் தெளிவாக சொல்லுவார். கலா வடிவம். அந்த கலா வடிவமாக கும்பிட்டால் அது போகத்தை தரும். ஆனால் இது கலா வடிவம் இல்லை, மோட்ச ரகசியம், ஞான ரகசியம், மந்திர சித்தி, தேவதைகளுடைய தரிசனம், சுஷும்னா நாடியை பற்றின விளக்கம், இது போன்று நிறைய ரகசியங்கள் இந்த பாட்டில் தனித்தனியாக இருக்குது. இந்த அமுதம்ங்கிறது அதுதான் ரொம்ப அழகாக சொல்லுவார். எங்கே எங்கே காரியத்தை ஆரம்பிக்கிறோமோ அந்த இடத்துல எல்லாம் கணபதியை தியானம் பண்ணணும்னு. தலையில் குட்டிக்கும் போது அந்த அமிர்தம் வந்து வழியறதாலாம் சொல்கிறா. அது வந்து யோக ரகசியம். அந்த யோக ரகசியத்தை தான் ஒரே வார்த்தையில் சொல்கிறார், நிறைந்த அமுதமுமாய். அப்படி அந்த அமுதமுமாய் நாம் தியானம் பண்ணால் எந்த காரியத்தை எடுத்தாலும், எந்த காரியத்தை நாம் செய்யணும்னு நினச்சிட்டு போனாலும் அது அந்த காரிய சித்தியை தரும். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எல்லா கோயில்கள்லையும் நம்ம பார்க்குறோம். இதை சொல்லிப்பா, தலையில் குட்டிப்பா. அப்படி குட்டிக்கிறது எப்படி அப்படின்னு ஒரு ஆகம ஸ்லோகம் இருக்குது. அந்த ஆகமத்தினுடைய அந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம் அமுதம். அமிர்தாப்லாவனே நைவ விக்னராஜ பிரியோ பவேத்துன்னு அந்த வார்த்தை முடியும். ஏன்னா பெருசாக போகும் அது. அதனால் சுருக்கமாக சொல்கிறேன். அமிர்தாப்லாவனம், அமுதத்தால் உடலை நினைத்தல். அந்த அமுதமாக இருக்கக்கூடியவள் அம்பாள். அந்த மாதிரி நாம் தியானம் பண்ணும்போது காரிய சித்தி கிடைக்கும். இப்போ இந்த ஒரு பாட்டுக்குள்ளே எவ்வளோ ரகசியம் இருக்குது பாருங்க. ஆனால் ஒன்று ஒன்றும் தனித்தனியாக நாம் வந்து சொல்லிகிட்டே போகிற அளவுக்கு அது நீண்டுட்டே போகும். நிறைந்த அமுதம். அறிவு அப்படின்னு சொல்கிறோம். என் அறிவாயின்னு இந்த இடத்துல சொல்கிறார். தீட்சை பண்ணும்போது யாகசாலையில் யாகி யாகீஸ்வரன் ஒரு சாமி வச்சு அந்த சாமிக்கு ஒரு வால் சாத்துவா. அது பேர் ஞான கட்கம்னு பேர். அறிவு. வால் அறிவன் நற்றால் தொழா அரியனின் அறிவை சொல்கிறார். அது மாதிரி இந்த ஆனந்தம்ங்கிற வார்த்தையை அவர சம்ஸ்காரத்தில் பயன்படுத்தியிருப்பா. ஆனந்த ஹோமம்னு. ஆன்மா ஒரு எல்லையற்ற இறைவனுடைய திருவடியிலே கலக்கச் செய்கின்ற ஒரு சம்ஸ்காரத்துக்கு பேர் அது. அதுக்கும் ஆனந்தம்னு பேர் சொல்லியிருப்பா. அந்த மாதிரி நுட்பமான விஷயங்களை எல்லாம் சொல்லியிருப்பார். ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு பொருளை சொல்ல வல்லது.
இந்த அளவிலே இந்த பொழுதிலே இவ்வாறு நாம் சிந்திக்கிறோம். இப்போ இந்த நிர்குண பிரம்ம உபாசனை அதை பண்ணினால் மந்திர சித்தி, ஞானம், காரிய சித்தி இதெல்லாம் வரும். அதனால் இதே ஸ்லோகத்தை நம்ம தியானம் பண்ணலாம். சன்னியாசிக்கு ரொம்ப நல்லது, கிரகஸ்தாலுக்கு காமிய பலனை தரக்கூடியது.